நெய்வேலி நிலமெடுப்புல நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நாற்பத்தி நாலாயிரம் ஏக்கர் நிலத்தை, அது வந்து ஒரு வேளாண்மை செய்யக்கூடிய ஒரு நிலத்தை பிடுங்கி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி வருமானம் சம்பாதிச்சிருக்காங்க. அதுல அரசாங்கத்துக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மட்டும் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி அந்த இதுக்கு துணையா இருந்ததுக்காக லாபத்தை கொடுத்திருக்காங்க லாபத்தை கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் யாருக்கு வரணும்னா, நிலம் யாரு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வர வேண்டியது. அந்த நிலம் கொடுத்தவங்களுக்கு இழப்பீடா எதையுமே வழங்கல. அவங்களுக்கான மாற்று குடியிருப்புக்கான பட்டாவே இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அறுபது ஆண்டுகள் கழிச்சு தான் அது முன்னூறு பேருக்கு கொடுத்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேர் வெளியேற்றதுல வெறும் முன்னூறு பேர்களுக்கு ஒரு கண் துடைப்பை கொடுத்தாங்க. கடைசி வரைக்கும் ஒப்பந்த தொழிலாளர்களை தான் வச்சாங்க, வேலை வாய்ப்பும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்ப இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு பேரிழப்புக்கு நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? இப்ப இருபத்தி நாலாயிரம் ஏக்கர் நிலத்தை எடுக்க போறாங்க இல்லையா, அதுக்காக நம்முடைய வேளாண்மை துறை அமைச்சர் முன்னிலையில தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறையை வச்சுட்டு எடுக்க வந்தப்பவும் அதை போய் நம்ம தடுத்து நிறுத்தணும் பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப மக்களுடைய எதிர்ப்பு வந்தப்ப நீதிமன்றம் சொல்லுது, அது பாருங்க அந்த தீர்ப்பு எவ்வளவு கொடுமையானது பாருங்க. நிலம் கொடுத்ததை பத்தி அவங்க பேசல, நிலம் கொடுத்துருங்க, ஆனா அதுல பயிரிட்டிங்க இல்ல நெல் பயிர், அதுக்கு எவ்வளவு செலவாச்சு அந்த இழப்பை கொடுங்கன்னு ஒரு தீர்ப்பு. இது என்னங்க அது? ஒரு நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குது. இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மூலமா இருந்த நிலத்தை பிடிக்கலாம், ஆனா அந்த நிலத்துல பயிரிட்டதுக்கான இழப்பீடை மட்டும் வாங்கிக்கங்கன்னு ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கு. இப்படிதான் தீர்ப்பு வரலாம், என்ன வேணா நடக்கலாம். அது நம்மளுடைய கோரிக்கைக்கு எதிராகவும் வரலாம், சாதகமாகவும் வரலாம். ஆனா எது எப்படி வந்தாலும் மக்களுடைய ஆதரவோட பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் ரீதியாக போராடும். இதை உங்ககிட்ட சொல்லி உங்களோட அச்சத்தை போக்குறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். சரியா? இது என்னன்னாமா, மீண்டும் நான் சொல்றேன், நான் இப்ப இங்கே உட்காந்துருவேன். ஏன்னா நீதிமன்றத்தை நம்ம மதிக்கிறோம். வள்ளலார் பெருமான், இங்க பாருங்க, என் பாதம் வந்து இந்த மண்ணில் இருக்கு, அவருடைய பாதங்கள் பட்ட இடம் இது. இந்த இடத்துல இப்படி நகருங்க. இந்த கோயில் பழமையான கோயில். இந்த இடத்துல உட்கார்ந்துதான் ஊர் மக்களை எல்லாம் அழைச்சி கோரிக்கை கொடுக்கிறார். இது மாதிரியான ஒரு கோட்பாடு, என்னுடைய கோட்பாடுகளுக்கு ஒரு கோயிலாக ஒரு மையமாக இது விளங்க போகுது, எனக்கு இடம் நீங்க தானமா தருவீங்களான்னு கேக்குறாரு. நூத்தி ஆறு ஏக்கர் இந்த மக்கள் வந்து தானமா கொடுக்கறாங்க என்னுடைய மூதாதையர்கள். இந்த கோயில்ல உட்கார்ந்துதான் அதை வாங்கினார். அதனால இந்த இடத்துல உங்களை நான் சந்திக்கிறேன்.
வள்ளலார் என்பவர் ஒரு தனி மனிதனாக நீங்க பார்க்க வேண்டாம். ஏன்னா கடலூர் நீதிமன்றத்தில் அவரை கூட்டு போனாங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எங்கேயாவது ஒருத்தர் வந்து நீதிபதிகள் எழுந்திருன்னு வணக்கம் தெரிவிச்சிருக்காங்களா? அது வரைக்கும் நடக்குமா உலகத்துல எங்கேயாவது? வள்ளலாருக்கு மட்டும்தான் அது நடந்தது. ஏன்னா அவர் வந்து சாதாரண மனிதர் அல்ல. அதையும் தாண்டி இந்த உலகத்தை பத்தி, இந்த உயிர்களை பத்தி எல்லாருக்கும் பொதுவானவர். எல்லாமே அனைத்து அனைவருக்கும் பொதுவானதுன்னு சொன்னார். எல்லா உயிர்களையும் மதிக்க சொன்னார். எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த செய்திகள்லாம் போகும். நம்ம நீதிமன்றத்தை மதிக்கிறோம். அது நீதிமன்றம் உத்தரவு வர்ற வரைக்கும் இங்க எந்த வேலையும் நடக்கக்கூடாது. பிறகு பார்த்துக்குவோம். நீதிமன்றம் மக்களுடைய கருத்தை கேட்கணும் கேட்கணும் தவிர முதலமைச்சர் ஒரே ஒரு முறை தயவு செஞ்சு இங்க வாங்க, ரிமோட்லயே திறந்து வச்சுட்டு இருக்காதீங்க. அப்படி செய்யற விஷயம் இல்ல. மக்களுடைய இந்த குமுறலை வந்து பாருங்க, வந்து பாருங்க. இந்த இடத்தை வந்து மதிச்சு வள்ளலார ஒரு முறை நீங்க பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு முறை வந்து பாருங்க. ஏன்னா ஏழைகள் வயிறு எறியாம பாத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஏழைகளோட வயிறு எறியாம பாத்துக்க வேண்டியது தமிழ்நாடு அரசுடைய கடமை. இந்த இடத்துல அதுதான் நம்ம சொல்ல வரோம். நம்ம வந்து திமுக வந்து அதனுடைய தேர்தல் அறிக்கையில ஒரு சொல்லியிருந்தாங்க. அப்ப கூட எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. இந்த சர்வதேச மையம், பன்னாட்டு மையம் வடலூரில் அமைக்கப்படும் நூறு கோடியில் சொன்னது வந்து மகிழ்ச்சி அடைஞ்சவன் நான். ஏன்னா என் ஊரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுற்றுலா தலமா மாறப்போகுது. கருணை இல்லா ஆட்சி கடித ஒழிக, உடனே ஒழிஞ்சிடணுங்கிறார். கருணை இல்லாத ஆட்சி அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது. வைக்கக்கூடாத இடத்துங்கள்ல கை வைக்கிறாங்க. இது மிகப்பெரிய தவறு. நாங்க எல்லாம் துணை இருக்கோம். வெளியில வைக்கும்போது என் மக்கள் வந்து கூலியெல்லாம் வேலை செய்யறோம். எங்களுக்கு கூலியே வேணாம். வள்ளலாருக்காக ஒரு இடம் அமைக்கணும்னா நாங்களா வரோம், நான் வரேன், அதை செய்யுங்க. முதலமைச்சருக்கு சொல்லக்கூடியது இதுதான். தயவு செய்து மேற்கொண்டு இத இதுல பிரச்சனை பண்ணாமல் வள்ளலார அமைதியா அவருடைய கோட்பாடா வாழ விடுங்க, சாகடிச்சிடாதீங்க. நன்றி.